பெண்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்குது, உடல் ரீதியாக மன ரீதியாக. அதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கும், அதில் ரத்த சோகை. அதே போல் மூட்டு வலி பிரச்சனை, கால்சியம், விட்டமின் டி டெஃபிஷியன்சி, இதெல்லாமே காமனாக பெண்களுக்கு இருக்கும். அதாவது சின்ன பிள்ளைகளுக்கு, அதே போல் மிடில் ஏஜ் பெண்கள், வயசானவங்க, அதாவது 40 வயசு 50 வயசில் இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடியது. இதற்காக நிறைய மருந்து நீங்கள் மாத்திரை சாப்பிடுவீங்க, ஊசி போடுவீங்க, சரியாகிறதே இல்லை. அப்போ என்ன செய்யலாம்? மருந்தே வேண்டாம் டாக்டர், எனக்கு ஏதாவது எளிய டிப்ஸு சொல்லுங்கள் சித்த மருத்துவத்தில் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நம்ம சுற்றி பார்த்தீங்கன்னா முருங்கை மரம் இருக்கும். முருங்கைக்கீரையை பூவோடு எடுத்து காய வச்சுங்க, நிழலில் உலர்த்திடுங்க. நெல்லிக்காய் வாங்குங்க, விதையை எடுத்துகிட்டு அந்த சதைப்பகுதியை காய வச்சுக்கோங்க. கருவேப்பிலையை வாங்குங்க, அந்த கருவேப்பிலையை உருவி நிழலில் உலர்த்தி அதை அரைச்சி என்ன பண்ணுங்கள், மூணையுமே தனித்தனியாக அரைச்சி பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. தினசரி என்ன பண்ணுங்கள், ஒரு நாளைக்கு நெல்லிக்காய், ஒரு நாளைக்கு முருங்கைக்கீரை, ஒரு நாளைக்கு கருவேப்பிலையை அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் எடுத்து பாலில் கலந்து சாப்பிட்லாம், தேனில் கலந்து சாப்பிட்லாம், அல்லது சுடுசாத்தில் போட்டு நெய் போட்டு லேசாக உப்பு கலந்து தொடர்ந்து 2 வேளை நீங்கள் இந்த டெஃபிஷியன்சி ஹீமோகுளோபின் சரியாகிற வரலையும் விட்டமின் டி கால்சியம் சரியாகிற வரலையும் நீங்கள் தொடர்ந்து எடுத்து பாருங்கள். பெண்களுக்கு நிச்சயமாக இந்த மூணுமே வந்து பயனளிக்கும். 5 பைசா செலவு இல்லாமல் வீட்லேயே இதை நீங்கள் மருத்துவம் செஞ்சுக்கலாம். போய் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் நார்மலாக இருப்பீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க.